ஹாய் நண்பா நண்பி, ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ரெண்டு முக்கியமான குட் நியூஸ் வந்திருக்கு. என்ன விஷயம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து சேலரி இன்க்ரிமெண்ட்டு. இது வந்து அடுத்த மாதம் தீபாவளிக்கு பிஃபோராகவே கொடுக்க போகிறாங்களாம். இது விஷயமா அரசு வட்டாரங்கள்லேருந்து வெளியான தகவல் பார்க்கலாம். இந்த செகண்ட் ஹாஃப்க்கான டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 3% வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கரண்ட்லி டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து 55% இருக்குது. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். 18,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தருக்கு 55% டிஆர்எஸ் அலவன்ஸ் போட்டால் 9,900 ரூபாய் கிடச்சிட்டு இருக்குது. இப்போ 3% இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 55லேருந்து 58ஆக மாறும். அப்போது 18,000 அடிப்படை சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக 10,440 ரூபாய் கிடைக்கும். எய்த்து பே கமிஷன் ஃபார்ம் பண்ணதுக்கு வந்து டிலே ஆகிறதுனால கண்டிப்பாக இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது அப்டேட் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சொல்கிறாங்க. அக்டோபர் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அக்டோபர் பிகினிங்லேயே வந்து டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட் வரும் சொல்கிறாங்க. ஜூலை 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா அரியர் அமௌண்ட்டும் சேர்த்து அக்டோபர் சேலரியிலே இதை வரவு வைக்க அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த வாட்டி டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 58 தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான முக்கியமான அப்டேட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா தீபாவளி அட்வான்ஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழக அரசுடைய களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. தீபாவளி அட்வான்ஸ் வந்து 20,000 ரூபாய் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு செப்டம்பர் 20க்கு அப்புறமா களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த பண்டிகை முன்பணத்துக்கான அந்த ஃபார்ம் ஒன்று இருக்குது. இந்த ஃபார்மில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் ஆஃபீஸில் வந்து ஒப்படைக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. உங்கள் உயர் அதிகாரியை வந்து அதை அப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த ரெண்டு அப்டேட்டும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.